சபமக தகிட்ட ததி மிதகிட்ட ததி மிதிரன சபமக தகிட்ட ததி மிதகிட்ட ததி மிதிரன சரி கபரி ரிகரி சரி கபரி சபமக மமக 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 பக கரி சனி ச.
சிறந்ததொரு மாணவிகளுக்கும் அந்த நடனத்தை நெறிப்படுத்திய மோகனரூபி ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த வேளையில் எங்கள் ஆசிரியை திருமதி சைரோலி சிவமதி அவர்களை அன்பாக வரவேற்பு நடத்துவதற்கு மேடை அழைக்கின்றோம்.
முகம் படைப்போம் விழாவிற்கும் மற்றும் பிரியாவிடை நிகழ்விற்கும் வருகை தந்து கொண்டிருக்கும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்து எமது நிகழ்வை சிறப்பி பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் திரு எஸ் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை, அடுத்து எமது வருகையை ஏற்று வருகை தந்திருக்கும் முன்னாள் உதவி கல்வி இருக்கின்றோம். பட்டிருப்பு கிராம தலைவர் என வரவேற்கின்றோம். அடுத்து எமது வருகையை ஏற்று வருகை தந்திருக்கும் சைவ மகா சபை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர், அதிதிகள், அழைப்பு அதிதிகள், சிறப்பு அதிதிகள், எமது முகம் படைப்போம் மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
திருமதி சயனொளி சிவமதி அவர்களை நாங்கள் நன்றி கூர்ந்தும், தொடர்ந்து இந்த நிகழ்வை நாங்கள் மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த வகையில் பலவிதமான அனுபவங்களும் நிறைந்திருந்தது. இது தொடர்பாக தலைமையுரை நிகழ்த்துவதற்காக உங்களை தலைமையுரைக்காக அன்பாக அழைக்கின்றோம்.
எங்களுடைய விழாவுக்கு குருவாக வந்திருக்கின்ற எங்களுடைய சர்வேஸ்வரன் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வந்திருக்கின்ற கிராமத்திலே சைவமா சபைக்கு அதை வளர்க்க படும் பாடு அதனுடைய பல வழிமுறைகள் மூலம் நடத்தப்படுகின்ற விதம் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புகின்ற ஒரு செயற்திட்டத்தினை எங்களுடைய பெல்லியன் காலேஜாலை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். நீண்ட காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கல்விக்கூடங்கள், அரசாங்க பாடசாலைகள் ஒரு விதமாக மாணவர்களை நெறிப்படுத்தி வழிபடுத்த அதற்கு உரம் இடுகின்ற ஒரு நிகழ்வு எங்களுடைய பிரத்யேக கல்வி நிறுவனங்களால் இடம்பெறுவது உங்களுக்கு தெரிந்த விடயம். அந்த வகையிலே எங்களுடைய நிறுவனத்திலே, எங்களுடைய கல்லூரியிலே படிப்பிக்கின்ற சகல ஆசிரியர்களினுடைய உத்வேகமும் ஈடுபாடும் மாணவர்களை நெறிப்படுத்துகின்ற அந்த பாங்கும் அளப்பெரியது. அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையான மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கு கலை பிரிவு, அடுத்ததாக டெக்னாலஜி ஸ்ட்ரீம், அடுத்ததாக பயோமேத்ஸ் ஸ்ட்ரீம், இப்படி இந்த துறைகளிலே நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டு வருகின்றோம். உங்களை வலுப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எதிர்காலத்திலே நீங்களும் சாதனையாளர்களாக மாற வேண்டும். இந்த சாதனைக்கு பல பகுதியிலேயும் இருந்து உங்களுக்கு ஒரு விதமான வழிநடத்தல், கற்பித்தல் போன்ற பல விதமான விடயங்கள் இடம்பெறுவதை நீங்கள் காண்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த மாணவர்களுடைய கல்விக்கு மிகவும் கஷ்டப்பட்ட மாணவர்களை கூட நாங்கள் உரிய செயற்திட்டங்களையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, எதிர்காலத்தில் பல்கலைக்கழகம் செல்வதற்கு வழி சமைக்க வேண்டும் என்று கேட்டு எனது தலைமை உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல்கலைக்கழகத்துக்கு நுழைவதும் மிக அதிகமாக காணப்படுகிறது என்று அறிந்தேன். அந்த வகையிலே அந்த அரும்பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாணவர்களுக்காக தங்களை அர்ப்பணித்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆசிரியர்கள் உள்ளங்கள் அனைவருக்கும் என்று நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வானது எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசியோடு இனிதே நிறைவு பெற வேண்டும். அத்தோடு இந்த நிகழ்வு இன்னும் மென்மேல ஆண்டுகளும் வந்து இந்த நிகழ்வுகள் அரங்கேற வேண்டும். இன்னும் பல மாணவர்கள் இதை பார்த்து உந்துதலாக மேலும் படித்து மேலும் இதை விட அதிகமான மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல வேண்டும் என்று உங்களை இங்கிருக்கின்ற அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகின்ற மாணவர்களுடைய வீதம் வந்து நம்முடைய தமிழ் சமுதாயத்தின் இது வந்து மிகவும் குறைவாகத்தான் போய் கொண்டிருக்கின்றது. விரிவுரையாளர் இருந்தவர் அவர்களை கேட்டால் தெரியும், பல்கலைக்கழகத்தில் வந்து மாணவர்களுடைய வீதம் வந்து மிக குறைவு, அதுவும் தமிழ் மாணவர்களுடைய வீதம் வந்து மிகவும் குறைவாக போய் கொண்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் பல விடயங்கள் இருக்கின்றன. ஒரு சமூக வலைதளங்களாக இருக்கலாம், அல்லது அவருடைய குடும்ப சூழ்நிலைகளாக இருக்கலாம் என்று இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அனைத்து சவால்களையும் வெற்றி கொண்டு இங்கிருக்கின்ற அடுத்த சந்ததி அடுத்த இடத்திற்கு போக வேண்டும், அதாவது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய அவாவும். அதுக்காகத்தான் இந்த நிகழ்வு வந்து இங்கே அதை பொருளாக மையமாக கொண்டு இந்த நிகழ்வு வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த விழாவினுடைய ஏற்பாட்டு குழுவிற்கும் எனக்கு கருத்துரை வழங்க ஒழுங்கு செய்த அந்த ஆசிரியர் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு இனிதே நிறைவு பெற இறைவனை வேண்டி.
என்ற ஐயா சர்வேஸ்வரன் அவர்களுக்கு இந்த வேளையில் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இன்னும் ஒரு நடனம் இடம்பெற இருக்கின்றது. இந்த நடனத்தை நிகழ்த்துவதற்காக
என்றது பெருசான ஒருத்தரும் தெரிஞ்சிருக்காது. அந்த டைம்ல சார் சொன்னார், இப்படி இப்படி இருக்கு, இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நீங்களும் அதை பின்பற்றலாம் அப்படின்னு சொன்னார். அந்த டைம்ல அவர் அப்படி சொல்லாம இருந்திருந்தீங்க, நான் உண்மையிலே பிடிக்காத பயோ தான் எடுத்திருப்பேன். ஆஹ் ஒரு இலகுவான ஒரு விடயம் நமக்கு அதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னா அது நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அது எவ்வளவு இலகுவா இருந்தாலும் அது கஷ்டமா தான் இருக்கும். எனக்கும் பயோ பிடிக்கல, நான் எடுத்திருந்தீங்க, அதுல எனக்கு சரியான வீழ்ச்சி கிடைச்சிருக்கு. ஆனா ஆர்ட்ஸ் நான் விரும்பி எடுத்தேனா, இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி விரும்பி எடுத்தேனா இந்த நிலைமைக்கு இருந்திருக்கும். அந்த வகையில இவ்வளவுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கறதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, என் படிப்பித்த ஆசிரியர்.
இருபத்தாறு வருஷம் இருபத்தி மூன்று வருடம் ஆங்கில ஆசிரியராகவும் பதிமூன்று வருடங்கள் ஆங்கில உதவி கல்விப்பாளராகவும் கடமையாற்றியிருக்கிறேன். நான் சந்தித்த சில விஷயங்களை உங்களிடம் கூற விரும்புகிறேன். இங்கு ஒரு மாணவி வந்து தான் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறை பயில போவதாக சில கருத்துக்களை நான் சொல்கிறேன். கொஞ்சம் அமைதியாக இருந்தால் இந்த கருத்துக்கள் இப்பவும் சிலருக்கு இங்கே ஒரு ஆள் பேசிக் கொண்டிருப்பது விளங்கவில்லை. சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். அதை நீங்கள் கேட்டு கிரகித்தால் உங்களுக்கும் இது உதவியாக இருக்கும் என்று கூறுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சர்வேஸ்வரன் ஐயா அவர்களே, இந்த கிராமத்தினுடைய தலைவர் என்றும் எனது மதிப்புக்குரிய ஐயா.